யானை வரும் முன்னே மணியோசை வரும் பின்னே. என்று சில காலங்களுக்கு முன் நம் முதல்வர் ஸ்டாலின் ஒரு அருமையான பழமொழி சொன்னார். அது போல் இந்து பண்டிகைகள் வருமுன்னே. பண்டிகைகளுக்கு வாழ்த்து எங்கே என்ற கேள்வி வரும் பின்னே என்கிற கேள்வி இந்துத்துவாதிகளிடம் ஒலித்து கொண்டே தான் இருக்கிறது. இப்போது கூட வானதி சீனிவாசன் மாண்புமிகு திராவிடமார்களே. விநாயகர் சதுர்த்திக்கு ஏன் வாழ்த்து சொல்லவில்லை என கேட்டிருக்கிறார்கள். அதற்கு திராவிடமார்கள் நாங்கள் பகுத்தறிவாதிகள் அதனால் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்து சொல்வதில்லை என கூறி இருக்கிறார்கள். நியாயம் தானே. பதிலுக்கு பிறகேன் கிறிஸ்துமசுக்கு மற்றும் ஏனைய இஸ்லாமிய பண்டிகைகளுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறீர்கள் என கேள்வி கேட்டால் திராவிடமார்கள் ஒரு பதில் வைத்துள்ளார்கள். அது பிற மத ஸ்தாபகர்களுக்கு எல்லாம் டேட் ஆப் பர்த் உள்ளது என்பதோடு அரசு அலுவலகத்தில் பர்த் சர்டிபிகேட் வாங்கி வைத்திருக்கிறார்கள். அதனால் வாழ்த்து தெரிவிக்கிறோம். அது போல் ராமன் வாங்கி வைத்திருக்கிறானா. விநாயகன் வாங்கி வைத்திருக்கிறானா. அப்படி வாங்கி வைத்திருந்தால் அவர்களுக்கும் வாழ்த்து தெரிவிப்போம் என்று புத்திசாலிதனமாகவும். ரெம்பவும் விபரமாக பேசிவிட்டதாக நினைத்து திராவிட ஆசாமிகள் தங்களை தாங்களே தோளில் தட்டி கொடுத்து கொள்வார்கள். பகுத்தறிவாதி என சொல்லி கொள்பவனின் யோக்கியதை எம்மதத்திற்கும் வாழ்த்து தெரிவிக்காமல் இருப்பதாக இருக்க வேண்டும். நாம் பிறரைப் போல் ஒரு மத பண்டிகைக்கு வாழ்த்து தெரிவித்துவிட்டு. இன்னொரு மத பண்டிகைக்கு ஏன் வாழ்த்து தெரிவிப்பதில்லை என்கிற கீறல் விழுந்த ரெக்கார்ட் போல். திருப்பி திருப்பி கேட்க போவதில்லை. பொதுவாக திராவிட பகுத்தறிவாளிகளை எம்மத பண்டிகைகளுக்கும் வாழ்த்து சொல்லாமல் போகுமையா என தான் சொல்வோம். காரணம் இரு வேறு மதங்களுக்கு இரு வேறு நிலைப்பாடு எடுப்பதன் மூலம். நானொரு போலி பகுத்தறிவாதி என உங்களுக்கு நீங்களே ஆப்பு வைத்து கொள்கிறீர்கள் என்பதைத் தவிர சொல்லுவதற்கு வேறென்ன உள்ளது. வெட்கமோ அறிவோ இன்றி ஏனைய மத ஸ்தாபகர்களுக்கு பர்த் சர்டிபிகேட் உள்ளது. அதனால் வாழ்த்து சொல்கிறோம் என சொல்வதை போல் வேறு கேவலம் இல்லை. நீங்கள் கிறிஸ்துமஸ் வாழ்த்து சொல்வதன் மூலம். பரிசுத்த ஆவி மூலம் ஒரு தீ குழந்தை பெற்று கொள்ள முடியும் என நம்புகிறீர்களா. அப்படி நம்பினால் தான் வாழ்த்து சொல்ல முடியும். அப்படி வாழ்த்து சொல்லிவிட்டு நீங்கள் இன்னொரு மேடையில் எப்படி உங்களை பகுத்தறிவாதி என கூற முடியும்.
அப்படி கூறினால் கேட்பவர்கள் காரி துப்ப மாட்டார்களா. அது போல் இறந்து போன நபர் மூன்றாவது நாளில் உயிர்தெழ முடியும் என நம்புகிறீர்களா. கிறிஸ்தவர்கள் நம்பலாம். பகுத்தறிவாதி என சொல்லி கொள்கிற திராவிட ஆசாமிகள். கிறிஸ்துமஸ் வாழ்த்து சொல்வதன் மூலம் இயேசு பிறப்பு. இறப்பு கட்டுக்கதைகளை எல்லாம் நம்புகிறார்கள் என தானே அர்த்தம். அவ்வாறாக நம்புகிற நபர்கள் போலி பகுத்தறிவாதிகளாக தானே இருக்க முடியும். இயேசுவின் பர்த் சர்டிபிகேட்டை பார்த்தவர்கள் டெத் சர்டிபிகேட்டை பார்த்தார்களா. இயேசுவுக்கு இரண்டு டெத் சர்டிபிகேட் இருக்கும். சிலுவையில் அறைந்தபோது மரித்தாரே அப்போது ஒன்றும். உயிர்த்தெழுந்து காணாமல் போன பிறகு எனவும் ரெண்டு சர்டிபிகேட் இருக்கும். எல்லா புளுகையும் நம்பி கிறிஸ்துமஸ் வாழ்த்து சொல்லுகிற திராவிட பகுத்தறிவு பேர்வழிகள். தீபாவளி வாழ்த்து சொல்லவில்லையென்றால் என்ன தீது. அதனால் இந்துக்களுக்கு ஒரு நஷ்டமுமில்லை. பரிசுத்த ஆவியின் மூலம் வந்த கர்ப்பத்தை நம்புகிறவன். பூமியை பாயாய் சுருட்டிய தீபாவளி கதையை மட்டும் மூடநம்பிக்கை என்பானான். இத்தகைய முரண்பாட்டாளன் நிச்சயம் அயோக்கியனாக தானிருப்பான். இந்த அறிவொழுக்கம் இல்லாதவனின் வாழ்த்து இந்துக்களுக்கு எதற்கு என சிந்திக்க வேண்டாமா. இந்த சில தினங்களாக ஒரு காணொலி முக நூலில் சுற்றி சுற்றி வருகிறது. அது யாதென்றால் ஒரு இஸ்லாமிய பெண்மணி மறுமையில் என்னவெல்லாம் கிடைக்கும் என்று பட்டியலிடுகிறார். என்ன என்னவெல்லாம் கிடைக்குமாம். மது ஆறாக ஓடுமாம். வேண்டிய அளவு குடிக்கலாமாம். ஹலாலையும் ஹராமையும் சரியாக பின்பற்றுபவர்களுக்கு எழுபத்திரண்டு அழகான கன்னிகள் கிடைப்பார்கள். திகட்ட திகட்ட போதும் போதும் என சொல்லும் அளவு இன்பத்தை இஸ்லாமிய சொர்க்கம் தருமாம் மறுமையில். இதை முஸ்லிம்கள் நம்புகிறார்கள் தவறில்லை. ஆனால் பகுத்தறிவாதிகள் என சொல்லி கொள்கிற திராவிட ஆசாமிகள். ரம்ஜானிலிருந்து அனைத்து இஸ்லாமிய பண்டிகைகளுக்கும் வாழ்த்து தெரிவிக்கிறார்கள் என்றால். மறுமையில் கிடைக்கக்கூடிய சொர்க்கம் எழுபத்திரண்டு கன்னிகைகள் என்பனவற்றை நம்புபவர்களாக. முட்டாள்களாக இருக்கிறார்கள் என தானே அர்த்தம். இந்து புராணங்கள் காட்டுகிற சொர்க்கத்தை பகடி செய்துவிட்டு. இஸ்லாம் காட்டும் சொர்க்கத்தை நம்புகிறானா. இத்தகைய அரைகுறை பகுத்தறிவாதிகளிடம் எதற்கு இந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து தெரிவியுங்கள் என கெஞ்ச வேண்டும். மதியாதார் தலைவாசல் மிதியாதே என்றார் ஔவையார். வாழ்த்து சொல்ல விரும்பாதவர்களிடம் வாழ்த்து கோராதே என்போம் நாம். kveeramani போன்ற பேரு பெத்த பகுத்தறிவாதிகளிடம் ஒரே ஒரு கேள்வி.
ஒரு இந்து பெண்மணி இஸ்லாமிய பெண் வீடியோவில் சொல்வது போல். வேதப்புத்தகம் சொன்னப்படி வாழ்ந்தால் சொர்க்கத்தில் ரம்பை ஊர்வசி மேனகையுடன் மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழலாம். என கூறி இருந்தால் kveeramani இப்போது போல் அடக்க ஒடுக்கமாய் தான் இருந்திருப்பாரா. இந்துத்துவா பெண்களை போகப்பொருளாகவே கருதுகிறது என இதன் மூலம் விளங்குகிறது இல்லையா. சொர்க்கத்தில் பெண்களோடு உல்லாச வாழ்க்கையாம். காதே கூசுகிறதே. அதுவும் ஒரு பெண்ணே இப்படி கூறுகிறார் என்றால் எந்தளவு மூளைச்சலவை செய்யப்பட்டு இருப்பார். இப்படி எல்லாம் ஒரு மதம். இதை பின்பற்றுபவன் அறிவு என்ன யோக்கியதையில் இருக்கும். இதற்கு தான் பெரியார் தேவைப்படுகிறார் என கூச்சமில்லாமல் தம் பகுத்தறிவை காட்டி இருப்பார்களே. ஆனால் இஸ்லாமிய பெண் அதனையே சொன்னபோது திண்டுக்கல் பூட்டு ஒன்றை வாங்கி போட்டு கொண்டது தானே பெரியாரிடம் பகுத்தறிவு பயின்றவனின் நிலை. இஸ்லாமிய சொர்க்கத்தைப் பற்றி பேச பெரியார் தேவைப்படவில்லை போலும். இருள் எங்கு இருக்கிறதோ அங்கெல்லாம் விளக்கு தேவை. ஆனால் சில இருட்டுகளில் தி க வினரின் விளக்கு வெளிச்சத்தை பாய்ச்சவில்லை என்றால் அது பழுதான விளக்கு தானே. இரண்டு பொண்டாட்டி வைத்து கொண்டு ஒவ்வொருத்தி மனங்குளிர ஒவ்வொருவரிடமும் ஒவ்வொரு மாதிரி பேசி சந்தோஷத்தை அனுபவிப்பவன் எவ்வளவு அருவருப்பானவன். அவனைவிட அருவருப்பானவன் பகுத்தறிவாதி என சொல்லி கொண்டு இரு வேறு மதங்களுக்கு இரு வேறு விதமான நிலை எடுப்பவன்.